Hi friends, welcome back to our channel. So நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கிருஷ்ண ஜெயந்திக்கு ஸ்பெஷல் ரெசிபியாக ஒரு நெய்வேத்திய ரெசிபி. அதுவும் டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நைன்டிஸ் கிட்ஸ்க்குலாம் ரொம்பவே பிடிச்ச ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. ஸோ அந்த சூப்பரான ரெசிபியை நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா?
கிருஷ்ண ஜெயந்திக்கு கிருஷ்ணருக்கு உங்கள் கையாலே நெய்வேத்தியம் செஞ்சு படைக்கணும். அதே டைமில் அதிக வேலையும் இருக்கக்கூடாது, ஹார்ட் ஒர்க்கும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ உங்களுக்கான ஒரு சூப்பரான சிம்பிளான ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. ரெண்டரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. ரெண்டரை கப் அளவு வெல்லம்னா ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸோ வெல்லத்தில் டஸ்ட் இருக்க மாதிரி அப்படி இருந்ததுன்னா கொஞ்சம் மெல்ட்டான ஒன்று ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஸோ டஸ்ட்டெல்லாம் இல்லைன்னா நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. நல்லா பாகு கன்சிஸ்டன்சிக்கு வரும்போது ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதோட நம்ம ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காவை நீங்கள் அந்த தோலெல்லாம் நீக்கிட்டு அந்த விதைகளை மட்டும் நல்லா பவுடர் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஏலக்காய் பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸோ இது நம்ம பாகு எடுக்கக்கூடிய பக்குவம் தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்பவே முக்கியம். நம்ம அதிரசத்துக்கு எடுக்கிற மாதிரி எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி தண்ணியில் சேர்க்கும் போது இது மாதிரி கரையக்கூடாது. அது நல்லா உருண்டு வரணும். அதிரசத்தை விட ரொம்ப கெட்டியான பாகு எடுக்கணும். அதுதான் கரெக்டாக நமக்கு உருண்டை வந்து பிடிக்கிறதுக்கு கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், இது நல்லா வந்து கெட்டி ஆயிடுச்சு. ஸோ இதுதான் கரெக்டான பக்குவம். நான் ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா நம்ம கையில் எடுக்கும்போது நல்லா திரண்டு வரும். நல்லா வந்து ஒரு சாக்லேட் பதத்துக்கு இருக்கும் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் தூக்கி போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கல்லை தூக்கி போட்டால் என்ன மாதிரி சவுண்டு வருமோ அந்த மாதிரி வரும். அதுதான் வந்து கரெக்டான பக்குவம். பாருங்கள், கரெக்டாக இருக்குது இப்போ இந்த ஸ்டேஜ். இது இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வர அளவுக்கு பாகு எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிட்ட உடனே நீங்கள் பொரியை சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். ஸோ ஆற விட்டுடக்கூடாது. சூடோடு இருக்கும்போதே நீங்கள் கலரிட்டு பிடிச்சிங்கன்னா தான் உருண்டை வரும். பொரி நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்க பொரியை பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்பவே சிம்பிளாக நம்ம செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கையாலே பொரி உருண்டை தானே அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ நம்ம சாமி கும்பிடும்போதெல்லாம் நம்ம கையாலே ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு படைக்கும்போது ரொம்பவே நமக்கு ஒரு மன நிறைவாக இருக்கும். கிருஷ்ண ஜெயந்திக்கெலாம் பார்த்திங்கன்னா நிறைய பலகாரங்கள் செய்வாங்க. அதிரசம், முறுக்கு, சீடை, நிறைய தட்டை அதெல்லாம் செய்வாங்க. ஸோ அதெல்லாம் செய்ய முடியலன்னா கூட நம்ம சிம்பிளாக ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சிட்ருக்கோம். ஸ்வீட் தான் செஞ்சிட்ருக்கோம். இப்போ நல்லா வந்து இது கலந்து விட்டதுக்கப்புறம் கையில் கொஞ்சமாக அரிசி மாவு தொட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு ஒட்டாமல் வரும். பொரி உருண்டை தானே ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டு டிப்பை ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ உருண்டை பிடிக்கிற பக்குவமும் நம்ம பாகு எடுக்கிற பக்குவமும் ரொம்பவே முக்கியம். ஸோ நீங்கள் ஆற விட்டுட்டிங்கன்னா பிடிக்கவே வராது. ஸோ எங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஆறதுக்கு முன்னாடி நல்லா கலந்து பு பிடிச்சிட்டோம். அப்புறம் ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உருண்டையே பிடிக்க வரல. ஸோ கண்டிப்பாக அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சூப்பரான நெய்வேத்தியம் நம்ம கையாலே கிருஷ்ணருக்கு சிம்பிளாக செஞ்சு நம்ம படைச்சிடலாம். எனக்கும் இந்த பொரி உருண்டை ரொம்பவே பிடிக்கும். ஸோ உங்களுக்கும் பிடிக்குமா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த கிருஷ்ண ஜெயந்தியில் சிம்பிளாக இந்த பொரி உருண்டையை செ நெய்வேத்தியமாக செஞ்சு நீங்களும் கிருஷ்ணருடைய ஆசையை பெற்றுக்கொள்ளுங்க. கிருஷ்ண ஜெயந்தியில் நிறைய பலகாரங்கள் செய்வாங்க. அதிரசம், முறுக்கு, சீடை, கொழுக்கட்டை நிறைய செய்வாங்க. அதெல்லாம் செய்ய முடியாக்கட்டே நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு சிம்பிளான ரெசிபியை செஞ்சு கிருஷ்ணருடைய ஆசையை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.